ஷோல்டருடைய இடத்துல இருந்து ஆம் பகுதியுடைய நீளம் வந்து ஸ்டிச் இந்த ஆஃப் இன்ச்சுக்கும் சேர்த்து அஞ்சரை இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவு நம்ம வந்து வரைகிறதுக்காக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஆம் பகுதி வந்து தொடர்ந்து சுருக்கமாகவே வருது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல தான் கவனிக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் அகலத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இந்த இடத்துல இருந்து ஒன்னேகால் இன்ச்சுக்கு நான் வந்து ஒரு வளைவு கொடுக்குறேன். இதை ஆம்கோலுடைய ஸ்கேல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேலை வச்சு இந்த வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ ஆம் பகுதியுடைய வளைவை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஆம் பகுதியுடைய சுற்றளவு எந்த அளவு வருதோ அந்த அளவு தான் நம்ம மார்க் பண்ணணும். ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு ஏழரை இன்ச் வருது. ஸ்டிச்சிங்காக விட்ட அளவுக்கு மேலே இருந்து தான் நம்ம வந்து இந்த சுற்றளவு எடுக்கணும். ஏழரை இன்ச்சுக்கு சுற்றளவு வந்து நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஏழரை இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.